எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறோமா. நீங்கள் டெய்லியுமே பொட்டு வைக்கிறீங்க இல்லையா? கண்டிப்பாக பொட்டு வைக்காமல் யாருமே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நெத்தியில் ஒரு குட்டி பொட்டாச்சும் இருக்கும். அப்படி நீங்கள் பொட்டு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, தெரியாமல் கூட இந்த ஒரு தவறுகளை செய்யவே கூடாதுமா. இப்போ நிறைய பேர் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பண வரவு தடைப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு உடல் அளவில் ஆரோக்கிய குறைபாடுகளை ஏற்படுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குதுமா. திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் வந்து எந்த நேரத்தில் வேணால் பொட்டு வைக்கலாம் அப்படின்றது ஒரு சாஸ்திரத்தை சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பாக கருப்பு பொட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா நிறைய பேர் கருப்பு பொட்டு வைக்கிறாங்க அப்படின்றப்போ அது நல்லது கிடையாதுன்னுலாம் சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாதுங்க. கருப்பு பொட்டு வைக்கலாம். கன்னி பெண்கள் வைக்கும் பொழுது அவங்ககிட்ட எந்த ஒரு துர்சக்தியும் நுழைங்க நுழையாதுன்னு சொல்லுதுங்க. அதே மாதிரி வந்து அவங்களுக்கு எந்த ஒரு கெட்டதும் அவங்கள நெருங்காதுன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி குழந்தை பிறந்தா கூட அந்த குழந்தைக்கு வந்து கருப்பு பொட்டுல மையெல்லாம் வைப்போம் இல்லைங்களா, அது நல்லது மட்டும்தான். ரெண்டு புருவத்துக்கு இப்போ நீங்கள் செய்யும் பொழுது என்ன விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னா, ரெண்டு புருவம் இருக்கு இல்லைங்களாம்மா, அந்த ரெண்டு புருவத்துக்கு நேராக பொட்டு வைப்பதுன்றது வர்ம புள்ளிகளை தூண்டி பெண்களோட ஆரோக்கியமாக வச்சுக்கும். அதனால பெண்கள் பொட்டு வைக்கிறதும் மெட்டி அணிகிறதும் கருப்பை தொடர்பான பிரச்சனைகள் வந்து தீர்க்கிறதுக்கான ரகசியங்கள் நிறைஞ்சிருக்கு. அதனால நம்ம முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லிட்டு போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, அது நிறைய காரணங்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் பொட்டு வைக்கிறீங்கன்றப்போ எந்த நேரத்தில் வேணாலும் பொட்டு வச்சுக்கோங்க. திருமணமான பெண்கள் வந்து கருப்பு நிற பொட்டு வைக்காமல் இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஏன்னா திருமணமான பெண்கள் வந்து லட்சுமி கடாட்சமாக இருக்கணும். அதனால செந்நிற, அதாவது சிகப்பு கலர் பொட்டு தான் வைக்கிறது ரொம்ப நல்லது. சிகப்பு நிற பொட்டாக இருந்தால் கூட வாடாமல்லி நிற பொட்டு தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப செந்தூரம் கலரில் இருக்கிற பொட்டும் வைக்கிறவங்க இன்னும் ரொம்ப தைரியமாக இருப்பாங்க. உங்களுக்கு பொட்டு பிடிக்குதுன்னா வச்சுக்கோங்க, தவறு கிடையாது. அப்படி பொட்டு வைக்கும் பொழுது பொட்டு வைக்காத முகம் மட்டும் இருக்கவே கூடாது, சரிங்களா? நீங்கள் நடு நெற்றியில் பொட்டு வ வைக்கிறது வந்து நிறைய நன்மைகளை கொடுக்குமா. பெண்கள் வந்து இரு புருவத்துக்கு நடுவே செந்தூரமோ குங்குமமோ சந்தனமோ மஞ்சளோ ஏதாவது ஒரு தெய்வீக அம்சம் பொருந்தி ஒரு பொருளை பொட்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்குமா. அவங்கள எந்த துர்சக்தியும் நெருங்காது. அவங்கள எல்லா துர்சக்தியும் அழிக்கும் ஆற்றல் கிட்ட அதிகமாக இருக்கும். ரெண்டு புருவத்திற்கு நேராக பொட்டு வச்சிங்கன்றப்போ அதுக்கு மேலே பொட்டு வச்சுக்கொள்ளலாம். இரு புருவத்துக்கு நேராக குங்குமம் இட்டுக்கொள்ளும், சந்தனம் இட்டுக்கொள்ளலாம். ரொம்ப நல்லதுங்கம்மா. பொட்டுக்கு மேலே திருநூறு விபூதிலாம் வைக்கலாம், சரிங்களா? திருநூறு வைக்கும்போது ரொம்ப விசேஷமாக ரொம்ப மங்களகரமாக இருப்பீங்க. இப்போ நிறைய பேர் வந்து பிளாஸ்டிக் பொட்டுலாம் வைக்கிறீங்களம்மா, பிளாஸ்டிக் பொட்டு வச்சா நல்லது தான். ஆனால் நீங்கள் கரெக்டான ஒரு முறையில் வந்து வைக்கணும், சரிங்களா? நீங்கள் பிளாஸ்டிக் பொட்டு வச்சுருந்தா கூட தயவு செஞ்சு கொஞ்சமாச்சும் குங்குமமோ கொஞ்சமாச்சும் விபூதியோ கொஞ்சமாச்சும் திருநூறு எப்பவுமே உங்கள் முகத்தில் இருக்கட்டுமா. இப்போ ஒரு பொட்டு நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தவங்க உங்களை பார்க்குறாங்கன்றப்போ ஃபஸ்ட் நம்ம பா நம்ம பார்க்குறப்போ அவங்க நம்ம அவங்க அவங்களுடைய பார்வைக்கு முதல் படுற விஷயம் நம்மளுடைய ஃபேஸில் வந்து அந்த பொட்டு மட்டும்தாம்மா. அந்த பொட்டு அவங்க பார்க்கும்பொழுது கண் திருஷ்டியோட பார்க்குறாங்க, கெட்ட எண்ணத்தோடு பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, அது எல்லாத்தையும் தனக்குள்ளே ஈர்த்துக்கும். அதனால் பொட்டு வைக்காமல் இருக்கவே கூடாது. இவ்வளோ ரொம்ப குட்டி பொட்டு சின்ன பொட்டில் வைக்கிறாங்க. பொட்டுன்றது அழகாக உங்கள் மூஞ்சி ரொம்ப அழகாக இருக்குமா, நீங்களே பாருங்களேன். இப்போ சாதாரணமாக பொட்டு இல்லாமல் ஃபேஸ் போய் பாருங்கள், அப்புறம் பொட்டு வச்சு பாருங்கள், அப்புறம் பொட்டு மேலே ஒரு விபூதி வச்சு பாருங்கள், உங்கள் வீடு லட்சுமி கடாட்சமாக மூஞ்சி இருக்கிற மாதிரி இருக்கும். சரி, இப்போ பொட்டு வைக்கிறீங்க இல்லையா, இப்போ நீங்கள் வீட் வீட்டை திருமணமான பெண்கள் வீட்டில் பணம் அதிகரிக்கணும், செல்வ செழிப்பு அதிகரிக்கணுன்றப்போ அரகஜா நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா அரகஜா கொடுப்பாங்க. அந்த அரகஜா வச்சுட்டு அது மேலே ஸ்டிக்கர் போட்டு வைங்க, இது ரொம்ப ரொம்ப நல்லதுமா. அப்படின்றப்ப வசப்பை நல்லா நெய்யில் கொ நல்லா தீயை வச்சு நல்லா கருக வச்சு நெய்யில் குழச்சி அதை லைட்டாக நெத்திலேயே வச்சு தலையிலே வச்சிங்கன்றப்போ இன்னும் அது ரொம்ப ரொம்ப நல்லதுமா, உடம்புக்கும் நல்லது.
நிறைய பணக்க பணத்தில் ஈர்த்து ஈர்த்து கொடுக்கும். கஷ்டங்களாக இருந்தால் குறைய ஆரம்பிக்குமா. அதனால் பொட்டு வைக்கிறீங்கன்றப்போ ரொம்ப சிறுசாக வைக்காம கொஞ்சம் பெருசாக வைங்க. அதேமாதிரி இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெலாம் இருக்குன்றப்போ நல்லா அழகாக மஞ்சள்லாம் பூசி வீட்டில் வீட்டுக்குள்ளே அழகாக பொட்டெல்லாம் வச்சுக்கோங்க. மஞ்சள் பூசினா அது உடம்புக்கு ரொம்ப கிருமி நாசினி. மெட்டி போடாமல் இருக்காதீங்க. ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, கால் கால் கட்டை விரலுக்கு பக்கத்தில் ஒரு மெட்டி போடுங்க. வளையல் ஒன்றாச்சும் போட்டு வைங்க. இதெல்லாம் எதுக்குன்றப்போ நம்ம உடம்புல அங்கங்கே நரம்புகள் இருக்குது. அந்த அது உரசும் பொழுது நம்மளுக்கு நல்ல சக்திகள், நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குமா. அது நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. இந்த பதிவை பார்த்த பிறகு ஒரு வளையலாச்சு, கொலுசாச்சு, பொட்டு, மூக்குத்தி, கம்மல், இது எல்லாமே அங்கங்கே வர்ம புள்ளிகள் இருக்குமா. அதெல்லாம் இணைச்சி நம்மளை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அதனால கண்டிப்பாக பொட்டு வைக்கணுமா. பொட்டு வைக்காமல் இருக்கவே கூடாது. பிளாஸ்டிக் பொட்டு தான் வைக்கக்கூடாது, குங்குமம் பொட்டு வைக்கணும்னு சொல்லவே முடியாது. இந்த காலத்தில் அப்படி யாரும் ஃபாலோ பண்ணவும் முடியாது. ஒரு வேளை உங்களால் பொட்டே இது மாதிரி வச்சுதான்னு சொல்கிறவங்க கூட பிளாஸ்டிக் பொட்டு வைக்காமல் பா வைக்காமல் வ வைக்கிறவங்க வச்சுக்கோங்க. அப்படி வைக்க முடியுன்றவங்க வச்சு அது கீழே ஒரு அரகஜாவோ இல்லை அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா வசம்பு துண்டோ அது வச்சு அதுக்கப்புறம் வச்சு ரொம்ப ரொம்ப நல்லதுமா. இதே எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் உங்களுக்கு பதிவிட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. நன்றி.